வணக்கம். News eighty Tamil இன்றைய முக்கிய செய்திகள். லா லூமினரி பிரிகேட் என்று அழைக்கப்படும் LLB அமைப்பின் சார்பாக சென்னை பிராட்வே பகுதியில் அமைந்துள்ள ராஜா அண்ணாமலை மன்றத்தில் கடந்த பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சென்னை மண்டல வழக்கறிஞர்கள் மாநாடு மற்றும் குடும்ப சந்திப்பு நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் மூத்த வழக்கறிஞர் சிவராஜ் அவர்கள் தலைமை தாங்கினார். வழக்கறிஞர் ஏ எஸ் சங்கர் அவர்கள் முன்னிலை வகித்தார். வழக்கறிஞர்கள் வினோத்குமார், அஸ்வின்குமார் மற்றும் குமரகுரு ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். இம்மாநாட்டில் எம்ஜிஆர் பல்கலைக்கழக நிறுவனர் மற்றும் வேந்தர் ஏ சி சண்முகம் அவர்களும், வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் தலைவர் ஐசரி கணேஷ் அவர்களும், விஐடி கல்வி நிறுவனத்தின் துணைத் தலைவர் மற்றும் இம்பா தலைவர் டாக்டர் ஜி வி செல்வம் அவர்களும், செவாலிய டாக்டர் அருணாச்சலம் முதலியார் இம்பா நிறுவனர் மற்றும் தலைவர் ஆகியோர் கலந்து கொண்டு முதலியார் மற்றும் பிள்ளைமார் சமூகத்தினருக்காக நற்பணியாற்றிய ஒன்பது தலைவர்களுக்கு நினைவேந்தலும் புகழ்வுரையும் ஆற்றினர். மற்றும் மறைந்த வழக்கறிஞர் சீனிவாசன் குடும்பத்தினருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வாழ்த்துரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசர் திரு ஜெகதீசன் அவர்களும் மற்றும் முன்னாள் நீதியரசர் பாஸ்கரன் அவர்களும் கலந்து கொண்டு புதிதாக பதிவு செய்யப்பட்ட இளம் வழக்கறிஞர்களுக்கு பரிசுகளும் விருதுகளும் வழங்கி, மேலும் உயர்நீதிமன்றத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய மூத்த வழக்கறிஞர்களுக்கு பாராட்டும் வாழ்த்துக்களையும் வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். திருமதி செல்வர்சி சங்கர் அவர்கள் நன்றி உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் LLB அமைப்பைச் சேர்ந்த நிர்வாக உறுப்பினர்கள் செல்வமுருகன், செந்தில்குமார், வேணுகோபால், கணேஷ், சீனிவாசன், ராஜசேகர், திருமால், பெரம்பூர் இ பழனி, விஜயகணேஷ் உட்பட்ட LLB குடும்பத்தைச் சேர்ந்த எட்நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. News eighty Tamil செய்திகளுக்காக சி ராஜா.
அப்ப சொன்னாங்க, பெரிய பெரிய அமைப்புகள்லாம் இருக்குது இங்க, அப்படி இருக்கும்போது இதை நம்ம வந்து உருவாக்கினா அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஒரு முயற்சி எடுத்து பார்ப்போங்க, முயற்சி எடுத்தா அது எந்த அளவுக்கு நமக்கு வந்து வெற்றி அடைக்குன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சோம். முதல்ல ஒரு அஞ்சு பேர் ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறமா அது வந்து பத்தாச்சு, இருபதாச்சு. இன்னைக்கு ஒரு கணக்கு தப்பா சொல்லியிருக்காங்க, எட்நூறு பேர் மெம்பரா இருக்கிறாங்க. ஸோ அமைப்புல இங்க மட்டும் இல்லாம எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் கொஞ்சம் கொஞ்சமா வந்திருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய சந்தோஷத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழல். இப்போ நமக்கு வந்து ஏன் அமைப்பை வந்து உருவாக்கணும், வழக்கறிஞர்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு அமைப்பை ஏன் உருவாக்கணும் அப்படின்னா முக்கிய காரணம் வழக்கறிஞர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதாவது வந்து சமுதாயத்துக்கு நிறைய பிரச்சனை இருந்தாலும் வழக்கறிஞர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இதுல என்னோட டாபிக்கோட மெயினான ரீசன் வந்து ஒரு சொல்ற ஒரு கருத்து என்னன்னா ஒற்றுமை, ரெண்டாவது பாதுகாப்பு, மூன்றாவது அதிகாரம். ஒற்றுமைன்றது என்ன அப்படின்னா வந்து எல்லாரும் நினைச்சிருக்காங்க, நம்ம சமுதாய மக்களை வந்து ஒன்றிணைக்கணும், அதுதான் நம்மளுடைய நோக்கம். ஸோ நம்ம முதல்ல வந்து வழக்கறிஞர் ஒன்றிணைப்போம், அதுக்கப்புறம் நம்ம சமுதாய மக்களை ஒன்றிணைப்போம்.
பெயர் பொறித்து புகழ் பரப்பும் இதயக்கனி இவர் எம்ஜிஆரின் இதயக்கனி ஐயா டாக்டர் வேந்தர் டாக்டர் ஏ சி சண்முகம் ஐயா அவர்களை இப்போது வாழ்த்துரை வழங்குவதற்காக அன்போடு அழைக்கிறோம்.
இந்த எல்எல்பியினுடைய விழாவுடைய தலைவர், பல வரலாற்றுகளை வரலாற்று தீர்ப்புகளை படைத்த ஒரு மனிதர் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குகின்ற அண்ணன் ஜெகதீசன் அவர்களே, தமிழகத்தில் இருக்கின்ற அத்துணை பிசினஸ் மேன்களையும் ஒன்று சேர்த்த நம்முடைய அருணாச்சல முதலியார் அவர்களே, இளம் புயலாக விஐடியை இந்தியா முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கின்ற டாக்டர் ஜி வி செல்வம் அவர்களே, இதுல வந்து தமிழ்.
வழக்கறிஞர் வந்த புதிதிலே நம்முடைய உயர்நீதிமன்ற கோடராகர் கோர்ட்டிலே ஒரு மூத்த நீதியரசர் அமர்ந்திருந்தார். அவர் விரைவிலே உச்சநீதிமன்றம் செல்ல செல்லக்கூடிய நிலை அப்பொழுதே இருந்தது. பின்னால் சென்றார் அவர். அவர் கூறினார், ஒரு கம்பெனி லா மேட்டர் என்னுடைய சீனியர் வழக்க ஆரம்பித்தவுடன் என்னுடைய சீனியர் பெயரை சொல்லி, Mister so so, I don't know anything on this subject, you start from A, go to Z, first read the provision என்று கூறி ஆரம்பித்தார். அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த சப்ஜெக்டை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அப்படி கூறி ஆரம்பித்தார். ஆகவே நாம் வழக்கில் இருக்கின்ற போது, நம்முடைய தொழிலிலே வருகின்ற வழக்குகளை சந்திக்கின்ற போது, நாம் எந்த நிலையில் இருந்தாலும், எந்த வயதில் இருந்தாலும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஆர்வம் இருக்க வேண்டும். அதைத்தான் நம்முடைய விஐடி துணைவேந்தர் கூறி சென்றார்கள். இளைஞர்கள் இந்த வழக்கு தன்மையை, வழக்கு நாலேஜ், சப்ஜெக்ட் நாலேஜை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதற்காக கடினமாக உழைக்கணும். அப்பொழுதுதான் இந்த தொழிலிலே சர்வை பண்ண முடியும். அதற்கான முயற்சியினை தொடர்ந்து செய்ய வேண்டும்.
விழாவிற்கு வருகை தந்திருக்கிற என்னுடைய அருமை சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். மேடையிலே அமர்ந்திருக்கிற அருமை ஐயா ஜஸ்டிஸ் எக்ஸ் ஜெகதீசன் அவர்களே, ஜஸ்டிஸ் எஸ் பாஸ்கரன் அவர்களே,
பேசி அமர்ந்திருக்கிற ஐயா பாஸ்கரன் அவர்களே, பேச இருக்கிற ஐயா ஜெகதீசன் அவர்களே மற்றும்.
வினோத் குமார் அட்வொகேட் அவர்களே, இங்கே நீண்ட நேரம் பேச முடியாது. ஏனென்றால் எனக்கு பின்னாலே ஐயா ஜஸ்டிசன் அவர்கள், ஜெகதீசன் அவர்கள் பேச இருக்கிறார்கள். அதற்கு பிறகு அன்பு சகோதரர் எஸ் வி சேகர் அவர்களுடைய நகைச்சுவை நாடகம் இருக்கிறது. சொந்தங்கள் அனைவரும் இந்த நேரத்திலே இங்கே ஒன்றி கூடியிருக்கிறார்கள்.